சென்னைக்கு பெருமை சேர்க்கும் அம்மன் கோவில்கள் பல இருந்தாலும் சொல்லும் போதே மனதில் வைராக்கியத்தையும் உற்சாகத்தையும் தைரியத்தையும் ஆறுதலையும் அளிக்கும் கோவில் என்றால் அது Mangadu Kamatchi Amman கோவில் என்று சொல்வார்கள். சென்னை நகரின் மையப்பகுதியில் இருந்து நாம் போரூரை தாண்டி பயணித்து குமணன் சாவடி என்னும் இடத்திலிருந்து இடதுபுறமாக செல்லும் சாலையில் திரும்பினால் மாங்காடு. ஒரு காலத்தில் நெல் வயல்களுக்கு மத்தியில் பசுஞ்சோலைவனத்தில் அமைந்திருந்த கோவில் இன்று காங்கிரீட் காடுகளால் சூழப்பட்டிருக்கிறது. ஆனால் காலமாற்றங்கள் எது நடந்தாலும் நெருப்பின் மீது நின்ற நிலையில் தவமிருக்கும் காமாட்சி அன்னை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தவமாய் தவமிருந்து வரங்களை வாரி வழங்கி வருகிறார். அன்னையின் தவக்கோலம், 4 அம்பாள் தரிசனம், கணையாளியுடன் பெருமாள், நிறைமணி தரிசனம், முப்பெரும் தேவியருடன் தங்கத்தேர் என பல அதிசய வழிபாடுகளை தன்னகத்தே கொண்டுள்ள Mangadu Kamatchi அம்மனின் உருவாக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆதிசங்கரர் ராமேஸ்வரத்தில் துவங்கி கைலாசம் வரை நம் பாரதம் முழுவதும் பாதம் சிவக்க 3 முறை வலம் வந்தார். நம் ஆதியான மதத்தை ஆராய் வகுத்து சுருண்டு கிடந்த சனாதன தர்மம் எனும் இந்து மதத்தை அழகாய் மிளரச் செய்தார். மலிந்து கிடந்த மற்ற மதங்களை மறுத்து எதிர்த்து வந்தோரை நியாயமான வாதத்தால் வென்றார். சரியான பாதையில் அவர்களின் பாதங்களை பதிய செய்து எல்லோர் சித்தத்திலும் சிவனை நிறுத்தினார். அதில் சக்தியை ஒளிர செய்தார். இப்படி மெல்ல ஊர் ஊராய் நகர்ந்து கொண்டே தொண்டை மண்டலத்தில் உள்ள அந்த மாமரக்காடுகளுக்கு அவர் வந்தபோது அந்த காட்டின் மையப்பகுதி தகித்துக் கொண்டிருந்தது. அது அக்னியின் சூடு இல்லாமல் ஒரு சக்தியின் உக்கிரமாய் வெப்பம் காட்டையே சூழ்ந்திருந்தது. அந்த வெப்பத்தை தாண்ட முடியாமல் தவித்த சீடர்கள் சங்கரரை பார்த்து ஏன் இப்படி இந்த இடம் மட்டும் அனலாய் கொதிக்கிறது என்று கேட்டார்கள். சிறிது நேரம் கண்களை மூடிய சங்கரர் பின் தன் திருக்கூட்டத்தை பார்த்து உதடு பிரிந்து பேசத் தொடங்கினார். கைலாயத்தில் ஒரு சமயம் பார்வதி தேவி விளையாட்டாக சிவனின் கண்களை மூட உலக இயக்கமே நின்றது. இதன் பின் தன் தவறை உணர்ந்த அன்னை சிவனை விட்டு பிரிந்து பூலோகம் வந்து தவம் இருந்து தன் பாவத்தை போக்க திருவுள்ளம் கொண்டார். அப்படி அவர் தவம் செய்ய தேர்ந்தெடுத்த இடம்தான் தற்போதைய மாங்காடு. அன்று இந்த பகுதி முழுவதுமே மாமரங்கள் சூழ்ந்திருந்தது. தவத்தில் பல வகையுண்டு. அதில் மிக உக்கிரமான ஒன்று என்றால் பஞ்சாக்னி தவம். நிலத்தில் 5 திசையில் அக்னி வளர்த்து அதன் நடுவில் கட்டை விரலால் நின்று வலது காலை இடது தொடையின் மேற்புறமாய் மடித்து வலதுகை ஜபமாலையோடு தன் சிரசுக்கு மேல் முத்திரை காட்டி கண்களை மேல் நோக்கி ஒருமையாய் ஈசனின் சொரூபத்தை அகத்தில் நிறுத்தி செய்வது.
அம்மையும் அத்தீயின் நடுவில் அசையாது நின்றார். அவர் அகத்தினால் இந்த சக்தி சீரெழுந்தது. அந்த தவத்தின் உக்கிரம் அந்த காட்டையே வெப்பமூட்டியது. கையிலை நாதனின் பாதத்தையும் சுட்டது. பார்வதிதான் இந்த கடும் தவம் புரிகிறார் என்பதை புரிந்து கொண்ட ஈசன் அவர் முன் தோன்றி அவரை காஞ்சியில் பஞ்சபூத தலங்களில் முதல் தலமான பூமித்தலம் உருவாவதற்கான நேரம் வந்துவிட்டது. எனவே நீ காஞ்சி கம்பை நதிக்கரையில் தவம் இரு, அங்கு நம் திருமணம் நடக்கும் என்று கூறினார். ஆனால் இவையெல்லாம் நடப்பதற்கு முன் அன்னை தவமிருந்த பகுதிக்கு அருகில் அரக்கர்களின் குலகுருவான சுக்கராச்சாரியாரும் சிவனை குறித்து கடும் தவத்தில் இருந்தார். முதலில் சுக்கராச்சாரியாருக்கு பிரசன்னமாகிய ஈசன் அவரின் தவத்திற்கு விடை கொடுத்து பின்னர் அன்னையிடம் வந்து அவரை காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் தவம் இருக்க பணித்தார். இதன் பொருள் ஒரு பக்தனின் வேண்டுகோளுக்கே சிவபெருமான் முதலில் செவிமடிப்பார் என்பதாகும். ஈசனின் பரிந்துரையால் உள்ள மகிழ்ந்த அன்னை உடனே காஞ்சிக்கு புறப்பட்டார். அங்கே ஈசன் கூறியது போல மண்ணாலான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவம் இருக்க வாக்கு கொடுத்தபடி அங்கு சிவபெருமான் அன்னை பார்வதியை மணந்து கொண்டார். அந்த கோவில்தான் பஞ்சபூத தலங்களில் பூமித்தலமாக விளங்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். மாங்காட்டில் ஈசனின் வாக்கை கேட்ட அன்னை உடனே காஞ்சிக்கு புறப்பட்டார். அப்படி புறப்பட்டவர் அங்கு வளர்த்த அக்னியை அணைக்காமலேயே சென்று விட்டார். அவர் விட்டு சென்ற அந்த வெப்பம்தான் இன்றைக்கும் அனலாய் குதிக்கிறது என்றார் ஆதிசங்கரர். பின்னர் அந்த சக்தி சூழலை சாந்திப்படுத்த அஷ்டகந்தம் எனும் 8 மூலிகைகளாலான ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீசக்கரத்தை அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்தார். தீப்பிழம்பாய் இருந்த அம்மனின் சக்தி சற்றே அமைதியடைய துவங்கியது. அந்த தலம்தான் இன்று நாம் தரிசிக்கும் Mangadu Kamatchi Amman koil. ஸ்ரீசக்கரமும் அம்மனும் வேறல்ல. சக்கர பிரதிஷ்டைக்கு பின் அன்னை காமாட்சி நிரந்தரமாய் அவ்விடத்தில் அமர்ந்து விட்டார். தபஸ் காமாட்சி மோன நிலையில் தவக்கோலத்தில் இருப்பதால் மூலஸ்தானத்தில் சாந்தமே உருவான ஆதி காமாட்சியை சுக்கிராச்சாரியர் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். மூலஸ்தான அம்பாள் முகத்தில் கருணை ததும்பி வழிகிறது. அவரின் சந்நிதியின் முன் நம் மனம் வானமாய் மாறும், நிர்மலமாய் நிற்கும். நீங்கள் கேட்காமலேயே உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் மகத்தான சந்நிதி அது. அம்மனின் முன்பு வெறுமன கைகூப்பி நின்றால் போதும், உங்கள் வாழ்வுதனை அவள் கையில் ஏந்திக் கொள்கிறார். அம்மனின் மூலஸ்தானத்தைச் சுற்றிலும் கோஷ்ட தேவதைகள் சூழ்ந்திருக்க அதன் மையமாய் காமாட்சியம்மன் வீற்றிருக்கிறார். இக்கோவிலில் உள்ள அர்த்தமேரு ஸ்ரீசக்கரம் மிகவும் விசேஷமானது. 43 திருகோணங்கள் கொண்ட இச்சக்கரம் அஷ்டகந்தம் எனும் 8 வகையான மூலிகைகளால் செய்யப்பட்டது. எனவே இதற்கு அபிஷேகம் கிடையாது. சந்தனம், புனுகு சாத்தி குங்குமார்ச்சனை மட்டுமே செய்கின்றனர். விஜயதசமி அன்று அஷ்டகந்த மூலிகை சாத்தப்படுகிறது. அன்று ஒரு நாள் மட்டும் இதனை தங்க கவசத்தில் தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் வெள்ளிக்கவசம்தான் சாத்தப்பட்டிருக்கும். இதற்கு கூர்ம வடிவத்தை அடித்தளமாக்கி அதன் மேல் 3 படிக்கட்டுகள் கட்டி அதற்கு மேல் 16 இதழ் தாமரை, அதற்கு மேல் 8 இதழ் தாமரை அமைத்து அதன் மேல் ஸ்ரீசக்கர யந்திரம் வரையப்பட்டுள்ளது. இத்தகைய அமைப்பை வேறு எங்கும் தரிசிக்க முடியாது.
இங்கே 4 அம்பாள் தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மூலஸ்தானத்தில் அம்பாளாக பாவித்து வணங்கப்படும் ஸ்ரீசக்கரம், அதற்கு முன்புறம் பஞ்சலோகத்தாலான ஆதி காமாட்சி மற்றும் முன் மண்டபத்தில் பஞ்சக்னியில் தவம் செய்யும் காமாட்சி என இங்கு 3 அம்மனை தரிசிக்கலாம். இது மட்டுமின்றி ஆதி காமாட்சிக்கு அருகில் சிறிய காமாட்சி விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த விளக்கையும் அம்பிகையாகவே கருதி வழிபடுகிறார்கள். இவ்வாறு கோயிலில் 4 அம்பிகைகளை முன் மண்டபத்தில் இருந்து ஒரே சமயத்தில் தரிசிக்கலாம் என்பது விசேஷம். இங்கே சந்நிதி கொண்டிருக்கும் பெருமாளுக்கு சீர்பெருமாள் என்று திருநாமம். சிவன் அம்பாளுக்கு அருள் புரிய இங்கு வந்தபோது திருமாலும் தன் தங்கைக்கு திருமண சீர் கொண்டு வந்துள்ளார். ஆனால் சிவனின் கட்டளைப்படி அம்பாள் காஞ்சிபுரம் செல்லவே பெருமாளும் கிளம்பினார். அப்போது சுக்கிராச்சாரியார் இங்கேயே தங்கியிருக்கும்படி அவரிடம் வேண்டினார். எனவே பெருமாள் வைகுண்ட பெருமாளாக இங்கே எழுந்தருளியுள்ளார். பிரயோக சக்கரத்துடன் இருக்கும் இவர் சீர் கொண்டு வந்ததன் அடையாளமாக கையில் கணையாளி வைத்திருக்கிறார். எனவேதான் இவரை சீர்பெருமாள் என்று அழைக்கிறார்கள். இங்கு நடைபெறும் நிறைமணி தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி அன்று மாலையில் இங்கு நவகலச ஹோமம் நடக்கிறது. 9 கலசங்களில் 9 சக்திகளை ஆவாகனம் செய்து ஹோமம் வளர்த்து ஸ்ரீசக்கரத்திற்கு புஷ்பாஞ்சலி செய்கின்றனர். அதேபோல புரட்டாசி பௌர்ணமியில் இங்கு நடக்கும் நிறைமணி தரிசனத்தில் இனிப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், தானியம் இவற்றால் அர்த்த மண்டபம், தபஸ் மண்டபம் மற்றும் முன்மண்டபத்தை அலங்காரம் செய்கின்றனர். இந்த தரிசனம் காண்போரின் குடும்பத்தில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இதனைப் போலவே இங்கு நடைபெறும் முப்பெரும் தேவியர் உலா தனி சிறப்பு பெற்றது. தினமும் மாலையில் இக்கோயிலில் தங்கத்தேரில் அம்பிகை, சரஸ்வதி, லட்சுமி மூவரும் உலா வருகின்றனர். சப்த மாதர்களில் ஒருவரான பிராம்னி தேரோட்டியாக முன்புறம் இருக்கிறார். தேரைச் சுற்றிலும் நவக்கன்னியர் இருக்கின்றனர். இந்த தரிசனத்தை காண்பதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தலத்தில் 6 வார வழிபாட்டு முறை நடைமுறையில் உள்ளது. வாரத்தில் ஏதேனும் ஒரு நாளில் எலுமிச்சை கனியுடன் அம்மனை நம் தரிசித்து பின்னர் அதே கிழமையில் 6 வாரங்கள், அதாவது ஒரு மண்டலம் வழிபட்டால் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது கைகூடுமாம். அம்பாள் இங்கே தவம் செய்து காஞ்சியில் ஈசனை மணந்து கொண்டார். இதன் காரணமாக மஞ்சள் கயிறு கட்டி வேண்டிக் கொள்ளும் ஆண் பெண் பிள்ளைகளுக்கு நல்ல வரனை இந்த அம்மன் தெரியப்படுத்துவதாக பலர் சொல்கிறார்கள். அதனைப் போலவே புத்திர பாக்கியம் இல்லாதோர் தொட்டில் கட்டி வழிபட்டால் வீட்டிலே குழந்தை தொட்டில் கட்ட அன்னை அருள் புரிவார் என்றும், பணி இல்லாதோர் 6 வாரம் வழிபட்டால் பணி கிடைக்கும் என்றும், தவிர பதவி உயர்வு, உடல் சார்ந்த குறைகள் போன்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அன்னையிடம் சரணடைந்தால் நிச்சயம் அதற்கான பலன் உண்டு என்பதற்கு தினந்தோறும் இங்கு கூடும் கூட்டமே சாட்சி. வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் கிடைக்க தினமும் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் சொல்ல வேண்டிய காமாட்சி 108 போற்றியை இனி பார்க்கலாம்.
மாங்காட்டில் வாழ்பவளே காமாட்சி, மகிமையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி. பஞ்சாக்னி மத்தியிலே காமாட்சி, பரமனுக்கு தவம் இருந்த காமாட்சி. காஞ்சியிலே கோயில் கொண்ட காமாட்சி, கல்யாண கோலம் பூண்டாய் காமாட்சி. சங்கரரும் பூஜை செய்த காமாட்சி, சக்கரத்தில் உறைந்திட்ட காமாட்சி. அர்த்தமேரு அலங்கரிக்கும் காமாட்சி, அண்டினோரை காக்கின்ற காமாட்சி. காஞ்சிமுனி சேவிக்கும் காமாட்சி, கண்கண்ட தெய்வமம்மா காமாட்சி. பஞ்சலோக வடிவினியே காமாட்சி, பக்தர் துயர் தீர்த்திடுவாய் காமாட்சி. ஆடி பூரத்தினிலே காமாட்சி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் காமாட்சி. பங்குனி நல் உத்திரத்தில் காமாட்சி, பரமனை நீ மணந்து கொண்டாய் காமாட்சி. கரும்போடு காட்சி தரும் காமாட்சி, கருணையுள்ள தெய்வமே காமாட்சி. கிளியோடு காட்சி தரும் காமாட்சி, கிருபையும் நீயே செய்திடுவாய் காமாட்சி. சாந்தமாக காட்சி தரும் காமாட்சி, சந்தானம் தந்திடுவாய் காமாட்சி. சூதுவனம் கோவில் கொண்ட காமாட்சி, சூதுகளை அகற்றிடுவாய் காமாட்சி. இடபுறத்தில் அமர்ந்திட்ட காமாட்சி, இன்பமெல்லாம் தந்திடுவாய் காமாட்சி. ஆறு வார பூஜை ஏற்பாய் காமாட்சி, ஆதி காமாட்சியும் நீயே காமாட்சி. முதல் வார பூஜையிலே காமாட்சி நம் குறைகளை அறிந்திடுவாள் காமாட்சி. இரண்டாம் வார பூஜையிலே காமாட்சி இன்னல்களை போக்கிடுவாள் காமாட்சி. மூன்றாம் வார பூஜையிலே காமாட்சி மூன்று வரம் தந்திடுவாள் காமாட்சி. நான்காம் வார பூஜையிலே காமாட்சி நலன்கள் பல தந்திடுவாள் காமாட்சி. ஐந்தாம் வார பூஜையிலே காமாட்சி ஐயங்களை போக்கிடுவாள் காமாட்சி. ஆறாம் வார பூஜையிலே காமாட்சி நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாள் காமாட்சி. மாவடியில் வசித்தவளே காமாட்சி மனக்குறைகளை தீர்த்திடுவாள் காமாட்சி. தாம்பூலம் ஏற்றிடுவாள் காமாட்சி, தாயாக காத்திடுவாள் காமாட்சி. கற்பூரம் ஏற்றிடுவேன் காமாட்சி, கலி தெய்வம் நீதானே காமாட்சி. புஷ்பமாலை ஏற்றிடுவாள் காமாட்சி, புண்ணியங்கள் தந்திடுவாள் காமாட்சி. காய்ச்சிட்ட பாலுடனே காமாட்சி கற்கண்டும் ஏற்றிடுவாள் காமாட்சி. ஏலக்காய் தேனுடனே காமாட்சி ஏழைகளின் துயர் தீர்ப்பாய் காமாட்சி. எலுமிச்சை பழம் ஏற்பாள் காமாட்சி, எம் குறைகளை தீர்த்திடுவாள் காமாட்சி. மாலையாக காட்சி தரும் காமாட்சி பாசமுடன் காத்திடுவாள் காமாட்சி. மங்களமாய் காட்சி தரும் காமாட்சி மங்களமாய் வாழ வைப்பாள் காமாட்சி. உத்தியோகம் தந்திடுவாள் காமாட்சி, உன்னடியே சரணமம்மா காமாட்சி. அன்னை உனை வேண்டி நிற்கிறேன் காமாட்சி, ஆதரிப்பாய் என்னையும் நீ காமாட்சி. மாங்கல்யம் தந்திடுவாள் காமாட்சி, மக்களையும் காத்திடுவாள் காமாட்சி. மணாளனை தந்திடுவாள் காமாட்சி, மழலைகளும் தந்திடுவாள் காமாட்சி. துளிகளை ஏற்றிடுவாள் காமாட்சி, துன்பங்களை துடைத்திடுவாள் காமாட்சி. வெற்றிகளை தந்திடுவாள் காமாட்சி, வேதனைகள் போக்கிடுவாள் காமாட்சி. வேழமுகம் நாயகன் தாய் காமாட்சி, வேல்முருகன் அன்னையும் நீ காமாட்சி. குருநாதர் காட்டிட்ட காமாட்சி, குவளையத்தோர் கொண்டாடும் காமாட்சி. அயலாண்ட நாயகியே காமாட்சி, அன்பர்குறை தீர்த்திடுவாள் காமாட்சி. ஆவினன் பால் குடித்தவளே காமாட்சி, ஆனந்தம் தந்திடுவாள் காமாட்சி. சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன் காமாட்சி, சீக்கிரமே அருள் தருவாய் காமாட்சி. கெஞ்சுகிறேன் உன்னையம்மா காமாட்சி, கீர்த்தியுடன் வாழ வைப்பாய் காமாட்சி.
கரம் கூப்பி வணங்குகிறேன் காமாட்சி, வரம் அனைத்தும் தந்திடுவாய் காமாட்சி. நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாள் காமாட்சி, நீதிகளை தந்திடுவாள் காமாட்சி. வறுமைகளை ஓட்டிடுவாள் காமாட்சி, வாழ்வு தந்து காத்திடுவாள் காமாட்சி. அர்ச்சனைகள் ஏற்றிடுவாள் காமாட்சி, அகத்தினிலே குடியிருப்பாள் காமாட்சி. குழந்தை நானும் மணமகிழ காமாட்சி, குமரனுடன் காட்சிதாராய் காமாட்சி. அன்னை தந்த தெய்வம் நீயே காமாட்சி, அருள் வடிவமாம் குரு நீயே காமாட்சி. மடிசாரில் காட்சி தரும் காமாட்சி, மன வினைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி. கடும் தபசு புரிந்திட்ட காமாட்சி, கவலைகளை களைந்திடுவாள் காமாட்சி. காமகோடி ஈஸ்வரியே காமாட்சி, காத்திருந்து வரமளிப்பாய் காமாட்சி. காஞ்சிமுனி வேண்டி நிற்கும் காமாட்சி, காலமெல்லாம் காத்தருள்வாய் காமாட்சி. காமாட்சி காமாட்சி. நன்றி.